திருக்குறளும் பொருளும் அதிகாரம் வாய்மை வால் அறுத்துப்பால் ஏல் துறவியல் குரல் இருநூற்று தொன்னூற்று ஒன்று வாய்மை எனப்படுவது யாதினின் யாதொன்றும் தீமை இல்லாத சுழல் பொருள் வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களை சொல்லுதல் ஆகும் குறள் இருநூற்று தொன்னூற்று இரண்டு பொய்மையும் வாய்மையிடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் பொருள் குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருது தக்க இடத்தைப் பெறும் குரல் இருநூற்று தொன்னூற்று ஒன்று தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் பொருள் ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது பொய் சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சனே தன்னை வருத்தும் குரல் இருநூற்று தொன்னூற்று நான்கு உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்திலெல்லாம் உளன் பொருள் ஒருவன் தன் உள்ளம் அறியப் பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான் குறள் இருநூற்று தொன்னூற்று ஐந்து மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்சை வாரின் தலை பொருள் ஒருவன் தன் மனதோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தேடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன் குறள் இருநூற்று தொன்னூற்று ஆறு பொய்யாமை புகழில்லை எய்யாமை எல்லா அறமுன் தரும் பொருள் ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை அகுது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும் குறள் இருநூற்று தொன்னூற்று ஏழு பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று பொருள் பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களை செய்தலும் நல்லது ஆகும் குறள் இருநூற்று தொன்னூற்று எட்டு புறள் தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் பொருள் புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும் அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும் குறள் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும் குரல் முன்னூறு யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற பொருள் யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் விட எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா அப்போ இல்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்ச லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க